வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இன்றைக்கி இந்த பதிவில் மற்றும் ஒரு ஆய்வு ஜாதகம் பார்க்க போகிறோம். அதாவது இது வந்து ஒரு விபத்து நடந்த ஜாதகம். அப்போ விபத்துக்கான அந்த பாவங்கள் எப்படி கனெக்ஷன் ஆகுதுன்னு பார்க்க போகிறோம். அந்த ஜாதகத்தை பற்றி தான் உதாரணங்களோட பார்க்க போகிறோம். நிறைய இது போல் வந்து உதாரணங்களோட விதிகளும் அதுக்கேற்ற உதாரணங்களோட சேர்த்து நம்ம யூடியூப் சேனலில் Astro Vadalur Durai அப்படின்ற சேனலில் நிறையா ஜாதகங்கள் இருக்குது, நிறையா விதிகள் இருக்குது. அதை எடுத்து பயன்படுத்துங்க. உங்களுக்கு அந்த சேனலில் இருக்கிற வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு முக்கியமான விஷயம், ஒரு நம்மளுக்கு ஒரு விஷயம் வந்து ஈஸியாக கிடைக்குது அதுன்னா அதை நம்மளுக்கு தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அது அடுத்தவங்களுக்கு நம்மளுக்கு நான் முன்னாடியே சொல்கிற போல தான், நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்த நம்ம ஷேர் பண்ணிக்கும் போது கண்டிப்பாக நாமளும் அடுத்த நிலைக்கு வளரலாம். அவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அவங்களும் நம்மளை நினச்சி பார்ப்பாங்க. அதனால் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்த ஷேர் பண்ணிக்கிட்டே இருங்க, ஓகேங்களா? அதனால் ஜோதிடராக இருக்கிற நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்த எதிர்பார்ப்பு இல்லாமல் ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நம்மளுடைய முன் ஜென்மத்தில் வந்த ஏதோ ஒரு தவறு கர்மா வந்து நம்மளுக்கு குறையும். இந்த ஜென்மத்தில் நம்மளுக்கு நல்ல விஷயங்கள் சிறப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நான் தெரிஞ்ச விஷயத்த ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய அது போல் பயனுள்ள வீடியோ திரும்ப திரும்ப நம்ம உங்களுடைய ஆதரவு இருக்கும்போது நிறைய பயனுள்ள வீடியோ நம்ம போட்டுக்கிட்டே இருக்கலாம், ஓகேங்களா? இப்போ அந்த விபத்து அப்படின்ற அந்த ஜாதகம், உதாரண ஜாதகம் பார்ப்போம். சாதாரணமாகவே விபத்து அப்படின்னும் போது நம்ம விபத்து அப்படின்னாலே ஞாபகம் வர்றது வந்து காலபுருஷனுக்கு 8ஆம் இடம் செவ்வாயோட வீடு தான் ஞாபகம் வரும், விருச்சிகம். அதுபோல் பாவங்கள்ல 8ஆம் பாவம், கிரகங்களை வந்து சனி செவ்வாய் ராகு அப்படின்னு சேர்ந்ததுன்னா அது விபத்து சொல்கிறோம். பாருங்க, விபத்து அப்படின்னா பாவகத்தில் 8, கிரகத்துலேருந்து செவ்வாய் சனி ராகு தொடர்பாகும்போது அது விபத்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவே தசாபுத்தியாக இருந்தது அப்படின்னா அதுவும் வந்து நம்மளுக்கு அந்த விபத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க, ஓகேங்களா? இப்போ இந்த ஜாதகத்தில் ஒரு சின்ன விபத்து, அது போல் விபத்துக்கான விதி பாவகத்தில் 8, விபத்து அப்படின்னாலே பாவகத்தில் 8, கிரகத்தில் செவ்வாய் சனி ராகுவோட தொடர்பு, இதுதான் வந்து விபத்து. அந்த சிறு விபத்து அப்படின்னா 11ஆம் பாவமும் சனியும் தொடர்பாகும்போது ஒரு சின்னதாக கீழே விழுந்துடுறோம், அப்போ வந்து ஒரு கிராச் ஆகிடுது, ஒரு சின்னதாக உராசிக்குது, நம்மளுக்கு வயிற்று கையில் வந்து கிராச் ஆகுது இல்லை, சிராய்ப்பு ஏற்படுது இல்லைங்க. அது போல் இருந்தது அப்படின்னா ஒரு சின்ன விபத்து அப்படின்னா அது 11ஆம் பாவம் சனியும் தொடர்பாகும் போது கண்டிப்பாக அது சின்ன விபத்தாக இருக்கும். பெரிய அளவுக்கு நம்ம ஹாஸ்பிட்டல்லேருந்து ட்ரீட்மெண்ட் பார்க்குற அளவுக்கு இருக்காதுங்க. ஒரு வண்டியில் போகிறோம், திடீர்னு கீழே விழுந்துடுறோம் அப்படின்னா அது 11ஆம் பாவமும் சனியும் சேர்ந்ததுங்க. நம்ம டிஎன்ஏ அது போல் வந்து ராகு 8ஆம் பாவம் பாதகம், ராகு அஷ்டமாதிபதி, ராகு பாதகாதிபதி, பாதகாதிபதி அஷ்டமாதிபதி, இது கூட வந்து ராகு சேர்ந்தாலும் அதுவும் விபத்தை கொடுக்குது. அஷ்டமாதிபதி பாதகாதிபதி ராகு இது கூட தொடர்பு ஆகும் போதும் இது வந்து ஏதாவது ஒன்று தசாபுத்தி இருக்கணுங்க. இப்போ நம்மளுக்கு ஜாதகம் வந்து பிறந்ததுலேருந்து ஒரே மாதிரியா இருக்கும். அந்த நிகழ்வு எப்போ நடக்குதுன்னா அதில் இருக்கிற தசாபுத்தி, அதில் இருக்கிற கிரகங்கள் தசாபுத்தி நாதர்களாக வரணும். அவங்க கோச்சாரத்தில் அந்த இடத்துக்கு சரியில்லாத இடத்துக்கு போகணும். அது போல் போகும்போது தான் அந்த விபத்து நடக்குது. ஓகேங்களா? அடுத்தது வந்து சனி பகவான் வந்து அதான் ரெட்டைப்படை ராசியில் சனி செவ்வாய் தொடர்பு இருக்கும்போதும் விபத்து ஆகும் அப்படின்றது பொதுவான விதி. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து அந்த விபத்துக்கான விதிகள். 8ஆம் பாவம் விபத்தை சொல்லுது. கிரகத்தில் சனி செவ்வாய் ராகு. சின்ன விபத்தாக இருந்தால் 11ஆம் பாவமும் சனியும், அதுபோல் வந்து அஷ்டமாதிபதி பாதகாதிபதி கூட ராகு சம்மந்தப்படுறது. அதுதான் நம்ம சொல்கிறோம். இது வந்து காலபுருஷனுக்கு அஷ்டமாதிபதி பாதகாதிபதிங்க, அது கூட ராகு சம்மந்தப்படுது. அதே போல் தான் நம்ம ஜாதகத்தில் நம்மளுடைய அஷ்டமாதிபதி பாதகாதிபதி கூட ராகு சம்மந்தப்படும் போதும் அந்த விபத்தை நடக்குது. அப்படி தான் எது ஒன்றுமே காலபுருஷ தத்துவத்தை அடிப்படையாக வச்சு தான் விதிகள் வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? நீங்கள் எதாக இருந்தாலும் காலபுருஷம் தத்துவத்தை மனசில் வச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த விதிகளை ஈஸியாக நம்ம எடுத்துக்க முடியும். எப்படி ஒருத்தவங்க ஒரு விஷயத்தை சொல்கிறாங்கன்னு நம்ம கணிக்க முடியும். உடனே காலபுருஷனுக்கு போயிடணுங்க. எந்த விதி ஒரு இடத்துல படித்தாலும் உடனே காலபுருஷ தத்துவத்தை இது எந்தெந்த இடத்த கனெக்ஷன் பண்ணுது, அப்போ எதுக்கு இந்த விதியை சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம கணக்கு பண்ணி எடுத்துடலாம். ஓகேங்களா? அதுபோல் ரெட்டைப்படை ராசியில் செவ்வாய் சனி இருக்கும்போதும் அதுவும் வந்து விபத்துக்கான காரணமாக இருக்குது. டிஎன்ஏ ஜோதிடத்தில் ராகுவோட கர்மா தான் நம்ம விபத்தை சொல்கிறோம். அப்போ ராகுவோட கர்மாவை வெளிப்படுத்துகிற இடம் பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ ஜோதிடத்தில் 9ஆம் பாவங்க. 9ஆம் பாவம் அப்படின்றது காலபுருஷனுக்கு 9ஆம் பாவம்ன்ற தனுசும் அவங்கவுங்க லக்கணத்துலேருந்து 9ஆம் பாவமாக இருக்கிற இடமும் ராகுவோட கர்மா. அந்த ராகு கர்மா விபத்தை கொடுக்கும். அப்போ 9ஆம் பாவம், அப்போ காலபுருஷன் 9ஆம் இடமான குருவும் விபத்தை கொடுப்பாரு. அதுபோல் வந்து 9ல் இருக்கிற கிரகம், 9ஆம் பாவ அதிபதி, நம்ம லக்கணத்துலேருந்து 9, இந்த இடங்கள் 9ஆம் பாவம் செயல்படும் போது கண்டிப்பாக அதுவும் வந்து விபத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலும் நான் ஜாதகத்தில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா 8ஆம் பாவமும் 9ஆம் பாவமும் சேர்ந்து இருக்கும்போது அந்த விபத்து வந்து பெரிய லெவலில் இருக்குங்க. ஓகேங்களா? இந்த 9ஆம் பாவம் காலபுருஷன் 9ஆம் பாவம் டிஎன்ஏ ஜோதிடத்தில் ராகுவோட கர்மான்றதால இந்த 9ஆம் பாவம் அப்படி இல்லைன்னா 9ஆம் பாவத்தில் இருக்கிற கிரகம் குரு, இந்த அமைப்பு இல்லாத விபத்து இல்லைங்க. ஓகேங்களா? இதுவும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இந்த ஜாதகத்துக்கு வரும். இந்த ஜாதகத்தில் வந்து இது வந்து 10/2/1974 பிறந்த ஆண் ஜாதகம். ஓகேங்களா? இவங்க வந்து 17/1/2020 அவங்களுக்கு விபத்து நடந்திருக்குங்க. விபத்து நடந்திருக்கு. அப்போ அவங்களுக்கு வந்து சனி தசையில் சனி புத்தி, சனி தசையில் சனி புத்தி, சுக்கிரன் அந்தரங்க. அப்போ இதில் நம்ம சொன்ன விதிகள் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்ப்போம். இப்போ சனி தசை அப்படின்னும் போது சனி பகவான் வந்து இந்த லக்கணத்துக்கு 6ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதி, 6ஆம் அதிபதி. அவர் லக்கணத்துக்கு 4 டிகிரி அப்படின்னா அவர் 9 லக்கண டிகிரி 27 தான் ஆரம்பிக்குதுங்க. அதனால் 4 டிகிரியில் தான் சனி பகவான் இருக்கிறாரு. அதனால் இவர் வந்து 9ல் இருக்கிறதா அர்த்தம். நம்ம டிஎன்ஏ ஜோதிடத்தில் டிஎன்ஏவில் வந்து 9ஆம் பாவம் குரு விபத்தை கொடுத்துன்னு சொல்கிறோம். 9ஆம் பாவம் குரு 9ல் இருக்கிற கிரகம், 9ல் இருக்கும் கிரகம், இது விபத்தை கொடுக்குன்னு சொல்கிறோம். அப்போ இது பாவப்படி 9ல் இருந்துருச்சுங்களா? பாவப்படி சனி பகவான் 9ல் இருக்கிறார். அப்போ டிஎன்ஏ ஜோதிடப்படி இந்த விதி சரியாக வருதுங்க. சனி தசையில் சனி புத்தியே இருக்கும்போது அப்போ பலமாக இயங்கிடுச்சு. ஓகேங்களா? அடுத்ததா இப்போ சனி பகவான் என்ன நட்சத்திரம் பாருங்கள். இந்த லக்னத்துக்கு அஷ்டமாதிபதி செவ்வாய். சனி பகவான் வந்து 4 டிகிரி அப்படின்னா மிருகசீரிட நட்சத்திரம். அப்போ சனி பகவான் வாங்கிய நட்சத்திரம் வந்து செவ்வாயோட நட்சத்திரமே. செவ்வாய் 8ஆம் அதிபதி 8ல் இருக்கிறாருங்க. அப்போ சனி பகவான் 8ஆம் அதிபதி 8ல் இருக்கும்போது அப்போ வந்து அந்த அதுவும் அந்த விதியும் சரியாக வந்தது. அந்த 8ஆம் இடம் வேலை செஞ்சிருக்கு அப்படின்றதும் இப்போ அந்த விதியும் சரியாக வந்துடுச்சு. அப்போ சனி செவ்வாய் தொடர்பு ஆயிடுச்சுங்க. சனி செவ்வாய் தொடர்பு ஆயிடுச்சு. சனியும் செவ்வாயும், சனி பகவான் செவ்வாயோட நட்சத்திரம் 4 டிகிரினா செவ்வாய் மிருகசீரிட நட்சத்திரத்தை இருந்தாலும் சனி செவ்வாய் தொடர்பு ஆயிடுச்சு. காலபுருஷனுக்கு அந்த இவங்க லக்கணத்துக்கு 8ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு அப்போ சனி தசையில் சனி புத்தியே நடந்துடுச்சு. அந்த காலகட்டங்கள் விபத்து ஆயிடுச்சுங்க. அப்போ சுக்கிரனோட அந்தரமும் நடந்திருக்கு. அப்போ சுக்கிரன் திரும்ப 9ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி அப்படின்னும் போது அவரும் வந்து அந்த விபத்தை கொடுக்கறதுக்கு காரணமாக இருக்கார். அப்போ இந்த அமைப்பு அப்படின்னும் போது சனி தசை சனி புத்தி சாதாரணமாக லக்னத்துக்கு 10ல் இருக்கிறார் அப்படின்னு இல்லாமல் அவர் வாங்கிற அது வந்து பாவப்படி 9ல் இருக்குது. அவர் வாங்கிய சாரம் வந்து 8ஆம் அதிபதியோட சாரம், 8ஆம் அதிபதியோட சாரம். அந்த 8ஆம் அதிபதி அப்படின்னும் போது திரும்ப அவர் லக்னத்துக்கு 8ல் இருக்கிறாரு. இந்த அமைப்பு அப்படின்னும் போது இவருக்கு வந்து இந்த காலகட்டத்தில் சனி தசை சனி புத்தியில் இவருக்கு விபத்தை கொடுத்ததுங்க. இவருக்கு பலமான விபத்து நடந்தது. இப்படி தான் இந்த ஜாதகத்தில் விபத்து நடந்ததுக்கான காரணம். ஒரு தசை ஒரு கிரகம் வந்து தசா புத்தி நடத்துது, அது எந்த பாவத்தை இயக்குது அப்படின்னு பார்க்கணும். அதனால் எந்த ஜாதகத்தில் இருந்தாலும் ஒரு கிரகம் என்ன சாரம் வாங்கியிருக்கு, அது எந்த பாவத்தை இயக்குது அப்படின்னும் போது அதை பார்த்து நம்ம அந்த விஷயத்தை, ஏன்னா இது காலபுருஷனுக்கு வந்து இந்த சனி பகவான் 3ல் இருக்கிறதால கை எலும்பு முறிஞ்சிடுச்சிங்க. இந்த இடம் வந்து இவங்களுக்கு கை தலையில் லைட்டாக அடிபட்டது, கை எலும்பு வந்து முறிவு இவங்களுக்கு அந்த விபத்து அப்போ. அதனால் இந்த அது வந்து காலபுருஷனுக்கு 3ல் வந்து உடம்போட உறுப்புன்னு சொல்கிறோம். இதுதான் தலை, முகம், கை அப்படின்னு அப்படியே இந்த காலபுருஷ தத்துவத்தில் நம்ம உறுப்பை எடுத்துன்னு வந்தோம்னா இந்த சனி பகவான் வந்து 3ஆம் இடம் இருக்கிறது அந்த கை எலும்பு முறிஞ்சதும் செவ்வாயோட இருக்கிறதால தலையில் லைட்டாக அடிபட்டது அப்படின்றதும் இந்த ஜாதகத்தில் தெளிவாக தெரியுதுங்க. அதனால் காலபுருஷ தத்துவத்தை ஞாபகம் வச்சுக்கணும். விதிகளை எடுத்து நீங்கள் அந்த ஜாதகத்தில் விதிகளை வந்து அந்த ஜாதகத்தில் எந்த ஜாதகம் இருந்தாலும் அந்த நிகழ்வு நடந்த ஜாதகத்தில் அப்ளை பண்ணி பாருங்கள். அது வரப்போகிற ஜாதகத்துக்கு இது போல் இருக்குங்க, இந்த காலகட்டத்தில் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? நன்றி நண்பர்களே. இது போல் இந்த தெளிவான அது போல் இது போல் வந்து உங்கள் ஜாதகத்தை எடுத்து ஒரு ஜாதகத்தை நிகழ்வு நடந்த ஜாதகத்தை ஆய்வு பண்ணி பாருங்கள்.
விதிகள் ஃபஸ்ட்டு எழுதி வச்சிங்க. விதிகள், இந்த விதிகள் அப்படின்னும் போது அந்த ஜாதகத்தில் எப்படிலாம் மேட்ச் ஆகிருக்கு அப்படின்னு. அப்போ இந்த விதிகள் இருக்கிற ஜாதகம்லாம் இப்படி ஆகும்னு இல்லைங்க. நான் எப்பயும் சொல்கிறது தான், இந்த ஒரு ஜாதகத்தில் ஒரு ஜோதிடத்தில் ஒரு விதி சொல்கிறாங்கன்னா அந்த விதி இருக்கிற ஜாதகம் எல்லாமே அப்படி ஆகணும்னு கிடையாது. அப்போ அந்த காலகட்டத்தில் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லலாம் நம்ம. ஓகேங்களா? இந்த காலகட்டத்தில் இப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு கோச்சாரத்தையும் நம்ம செக் பண்ணி தான் பார்க்கணும், கோச்சாரத்தையும் இணைந்து தான் பார்க்கணும். இப்போ அந்த கோச்சாரத்துலேயும் அதை செக் பண்ணி பார்க்கும்போது இந்த அமைப்பு வந்து இவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் விபத்து நடந்திருக்கான காரணம் பலமாக இருக்குது. ஓகேங்களா? இது போல் எளிமையான வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, பாருங்கள். ஏதாவது டவுட்னா எனக்கு கால் பண்ணுங்கள், எனக்கு மெசேஜ் போடலாம்.